எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக ChatGPT plus plan use பண்ணிகிட்ருக்கேன். அதில் இருக்க முக்கியமான செட்டிங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கேன். ஸோ முதல்ல நம்மளோட இன்டெலிஜென்ட்டை வந்து ChatGPTக்கு ஷேர் பண்ணலாமா, இல்லை ChatGPT வந்து நம்மளோட டேட்டாவையும் இன்டெலிஜென்ட்டையும் எடுத்துக்க அலோவ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு செட்டிங் இருக்குது இதில். ஸோ அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். ப்ரோ வெர்ஷன் வந்து ஃப்ரீ. நான் என்னோடய அக்கௌண்ட் வந்து ப்ளஸ் பிளானில் இருக்குது, ChatGPT plus. இது வந்து மாதம் $20 கிட்ட போகுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ப்ரொஃபஷ்னல் பிளான், அது ரொம்ப காஸ்ட்லி. இது வந்து செகண்ட் பிளான், ஃப்ரீக்கு அப்புறம் இருக்க ஃபர்ஸ்ட் பிளான் ChatGPT plus. இதில் ஒரே ஒரு ஃபீச்சர் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இப்போ டேட்டா கண்ட்ரோல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மொத்தமாக இந்த ChatGPT இந்த AI எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, அவங்க அந்த கான்செப்டோட பேர் வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் LLMனு சொல்லுவாங்க. ஸோ இந்த LLMல வந்து நம்ம இதுக்கிட்ட கேட்குற எல்லா கொஸ்டினையும் ஸ்டோர் பண்ணிக்கும். அந்த LLM store பண்ணிவிட்டு இதே மாதிரி மற்றவங்க கிட்ட இருந்து கொஸ்டின்லாம் சேவ் பண்ணி ஒரு இடத்துல ஸ்டோர், ஒரு டேட்டா பேஸில் சேவ் ஆகும். அந்த இடத்துக்கு பேர் தான் LLM. அந்த மாடல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வேற யாராச்சும் ஒரு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆன்சரை வந்து நம்மளுக்காகவும் யூஸ் பண்ணிக்கும். ஸோ எப்படின்னா, இப்போ நான் ஒரு விஷயம் அதுக்கிட்ட கேட்குறேன், இந்த ChatGPT கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, இந்த ChatGPT கொடுக்குற ஆன்சரு அதை வந்து LLM store பண்ணிக்கும். இப்போது நான் கேட்ட கேள்வியை இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அந்த பதிலையும் யூஸ் பண்ணி அதுக்கு என்ன நான் கொடுத்த பதிலையும் இதே மாதிரி வேற யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்க கொடுத்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பவர்ஃபுல்லான ஆன்சரை கொடுக்கும், ஒரு நல்ல எஃபிஷியண்ட்டான ஆன்சரை கொடுக்கும் மற்றவங்க கேட்கும்போது. ஸோ LLM work ஆகுறது இப்படி தான். இந்த LLMக்கு உங்களோட இன்டெலிஜென்ட்டை நீங்கள் தரணுமா வேணாமா அப்படின்றது வந்து அதை ஒரு செட்டிங்காக கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டேட்டா கண்ட்ரோல்னு, ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்தே போகிறேன். முதல்ல வந்து உங்களோட அக்கௌண்ட் டேப் இருக்கும் இங்கே லெஃப்ட் சைட் பாட்டமில். அதில் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா டேட்டா கண்ட்ரோல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா improve the model for everyone. இந்த மாடலை கொடுத்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு வந்து ஒரு ரேடியோ ஒரு டக்குல் பட்டன் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், improve the model for everyone. இது எதுக்காகனா, இப்போ சொன்னல, ஸோ நம்மளோட கண்டென்ட்டை வந்து அவங்க மாடல்ஸ்க்கு ட்ரைன் பண்ணுறதுக்கு நம்ம தரமா இல்லையான்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆன் பண்ணிட்டோம்னா நம்மளோட ஆன்சரையும் அதை எடுத்துக்கும், நம்மளோட கொஸ்டின்ஸையும் எடுத்துக்கும். அதை பேஸ் பண்ணி அந்த அவங்களோட லாங்குவேஜ் மாடலை ட்ரைன் பண்ணி வச்சுருப்பாங்க மற்றவங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காக. ஸோ நான் முதல்ல ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆன் பண்ணிட்டேன். ஸோ என்னோட கேள்விகள், என்கிட்ட கொடுக்குற பதில், நான் என்னோட இன்டெலிஜென்ட்டாக நான் அதுக்கிட்ட சொல்லும்போது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த எல்எல்எம்ல போட்டு வச்சுருக்கோம். அந்த மாடலை அப்படியே ட்ரைன் பண்ணிகிட்டே இருக்கும் எல்லாருக்கிட்ட இருந்தும் இன்ஃபர்மேஷன் வாங்கி, ஏன்னா மற்றவங்க எல்லாருக்கும் ஆன்சர் கொடுக்கறதுக்காக. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு பார்த்தேன். Thank you.